முதல்ல அகத்தியர் சொல்லக்கூடிய பாடல், மனிதனாய் பிறந்தாக்கால் சாகா கல்வி வாசிக்கும் சிவயோக வாழ்க்கை சேர்வான், செனிதமான் சண்டாள பிறவியோர்கள் செத்திறந்த செனிப்பார் ஜெகத்தித்தானே. அதாவது அப்பா, மனுஷனா பிறந்தா சாகா கல்வி வாசிக்கும் சிவயோக வாழ்க்கை சேர்வான். ஒருவேளை இல்லை என்றால் இந்த புவியில அவன் செத்து செத்து பிறந்துகிட்டே இருப்பான். மனுஷன்னு சொன்னாலே அவனுடைய படைப்பே சிவயோக வாழ்க்கையை சேருவதற்காக தான். அப்ப இந்த வாழ்க்கை எதால அமையுது அப்படின்னு கேட்டா நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு உட்பட்டு அமையுது. ஆணவம், கண்மம், மாயைன்னு சொல்றோம்ல, இந்த விஷயத்துக்கு ஒரு ஆன்மா வந்து அடிபணியும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு அமையுது. அப்ப ஆல்ரெடி ஒரு கர்மாவோட நாம இருக்கோம். அப்ப அந்த கர்மாவினுடைய சாயல்ல இருந்து தான் வந்து நாம இந்த பூமியில பிறக்கிறோம், அதற்கு வழியில தான் வாழ்றோம். அப்ப எப்போது இதிலிருந்து நாம் விடுபடுகின்றோமோ அப்போது நமக்கு விமோச்சனம். விடுபடுவதற்கு உண்டான ஒரே வழிதான் சிவயோக வாழ்க்கை. அதனாலதான் ரொம்ப அழகா தெளிவா சொல்றாரு, மனிதனாய் பிறந்தாக்கால் சாகா கல்வி வாசிக்கும் சிவயோக வாழ்க்கை சேர்வான். அவன் சிவயோக வாழ்க்கையை சேர வேண்டும் அப்படின்னு சொன்னா அவன் எப்படியெல்லாம் தன்னைத்தான் அதற்கு தயார்படுத்த வேண்டுமோ அப்படி எவன் ஒருவன் தயார்படுத்தி அதற்குள்ள போறானோ அவனுக்கு அதற்குண்டான பாக்கியம் கிட்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா அவன் மீண்டும் மீண்டும் இந்த இறந்து இறந்து பிறக்கின்ற வழிக்குள்ள வருவான். அதையேதான் திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொன்னாரு, பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீத்தார் இறைவன் அடி சேரார். அப்ப பிறவி பெருங்கடல்ல மாட்டிக்கிட்டு அதுல நீந்த கூடியவன் ஒரு நாளும் இறைவன் அடி சேர மாட்டான். அவன் அந்த பிறவி பெருங்கடல்லே மீண்டும் மீண்டும் இறந்து பிறந்து இறந்து பிறந்து வாழ்ந்து கொண்டே இருப்பான். இது திருக்குறள்ல திருவள்ளுவர் சொன்னது. அப்ப எல்லா சித்தர்களுமே இதை மையப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா, மனுஷனா பிறந்து அவனுக்குன்னு உண்டான தலையாய கடமை இருக்கு, அதுதான் சிவயோகம் செய்வது.